நார்மலாக ஒரு F one காரை பொறுத்த வரைக்கும் ஏழு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டயர்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. இந்த ஏழு டிஃப்ரெண்ட் கைண்டில் ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை காம்பவுண்ட் டயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா அங்கே இந்த டயர்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதே ரெண்டு காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட் சர்ஃபேஸ் ஏரியாவில் பயன்படுத்தப்படுறது. ஃபஸ்ட்டு நம்ம வெட் சர்ஃபேஸை பற்றி பார்த்துருவோம். ஸோ வெட் சர்ஃபேஸில் ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் டயர்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சங்கியாக ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க. நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு அதிகமாக அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு செகண்டில் எயிட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டரை அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் ரொட்டேட் ஆகிறது மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புஷ் பண்ணி தள்ளிடும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய சங்கி ட்ரெட்ஸ் இருக்கிற மாதிரியான டயர்ஸை யூஸ் பண்ணுவாங்க வெட் சர்ஃபேஸில். இதே வெட் சர்ஃபேஸில் இதை விட கொஞ்சம் லோ ட்ரெட்ஸ் இருக்கிற மாதிரியான இன்டர்மீடியட் டயர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சங்கியான ட்ரெட்ஸ் இல்லாமல் கொஞ்சம் சின்ன மாதிரி கைண்ட் ஆஃப் ட்ரெட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. லைட் ரெயின் பிளேசஸ்ல எல்லாம் வந்து இந்த மாதிரியான ட்ரெட்ஸ் இருக்கக்கூடிய வெட் சர்ஃபேஸ் டயர்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ இப்போ வெட் சர்ஃபேஸ் ரெண்டும் முடிச்சாச்சு. ட்ரை காம்பவுண்டில் இருக்கக்கூடிய ஃபைவ் டயர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த அஞ்சு டயரும் ஒவ்வொரு டயர் ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் மெட்டீரியலால் மேட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் டிஃபரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு விதமாக எடுத்துக்க முடியும். இந்த அஞ்சு டயர்ஸ்லையும் அவுட்டரில் ஒரு லைன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லைனை வச்சு அது என்ன கைண்ட் ஆஃப் டயர் அப்படின்றத சும்மா வெளியிலேருந்து பார்த்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு மெயினான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சாஃப்ட் டயர்ஸ். இந்த மாதிரியான டயர்ஸ் ரொம்ப ஒய்டராகவும் இருக்கும். அட் the same time வெளியில் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ட்ரெட்ஸுமே தெரியாது. ஆனால் அதிகமான ஏரியா தரையில் கான்டாக்ட் ஆகிறதுனால அதிகமான கிரிப்பும் உங்களுக்கு கொடுக்கும். பட் இதனுடைய லைஃப் டைம் ரொம்பவே கம்மியாகும். ஒரு ரேஸ்லேயே சீக்கிரமாக அது பிஞ்சு போயிட்டு அடுத்த டயர் மாற்றுற மாதிரியான சூழல் ஏற்படும். அல்ட்ரா சாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயருக்கு வெளியில் லாவெண்டர் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்த உடனே இந்த டயர் வந்து அல்ட்ரா சாஃப்ட் டயரா இல்லையா அப்படின்றத நீங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அதிக அளவில் கிரிப் இருக்கிறனால பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக சூப்பராக உங்களால் ரீச் பண்ண முடியும். அது ஒரு சில பர்டிகுலர் ட்ரை சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு. ஆனால் அட் the same time இதனுடைய லைஃப் ரொம்ப நாள்லாம் இருக்காது. ஒரு ரேஸ்லேயே நீங்கள் ரெண்டு டயர் மாற்றுற மாதிரியான சூழல்லாம் ஏற்படலாம். ஸோ அல்ட்ரா சாஃப்ட்டுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்ட். இந்த சூப்பர் சாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதுக்கடுத்து சாஃப்ட் டயர்ஸ். சாஃப்ட் டயர்ஸில் வெளியில் இருக்கக்கூடிய கோடு வந்து எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் டயர்ஸ். இந்த மீடியம் டயர்ஸுக்கு கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஃபைனலாக ஹார்ட் டயர்ஸ். ஹார்ட் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயருக்கு வெளியில் இருக்கக்கூடிய கோடு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய கிரிப்பு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அட் the same time இதனுடைய லைஃப் லாங், அதாவது வியர் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். தேயறதுங்கிறது அவ்வளோ குயிக்காக நடக்காது கம்பேரிட்டிவ்லி அல்ட்ரா சாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த அல்ட்ரா சாஃப்ட்லக்கும் இந்த ஹார்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மூணு டயர்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சாஃப்ட் அப்படின்றது கிரிப் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் லைஃபு சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஹார்ட் அப்படின்றது கிரிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் லைஃபு ரொம்ப நாள் இருக்கும். இப்போ இதுக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய மூணும் அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரிப்னஸ்லையும் வியர் லிமிட்லையும் டிஃப்ரென்சஸ் ஏற்படும். ஸோ இதனால் பெர்ஃபார்மன்ஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ ஒரு F one car ரேஸுக்கு போகக்கூடிய ஒரு ரைடருக்கு பதிமூணு செட் ஆஃப் டயர்ஸை அந்த கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ரேஸை இந்த ட்ராக்குக்கு இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டுக்கு இந்த டயரை தான் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றது யார் கையில் இருக்குது அப்படின்னா பர்டிகுலர் ரைடர் கையில் தான் இருக்குது. ஒரு ரேஸ் முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு டயர் அவங்க காலி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டயரை கரெக்டாக சூஸ் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்கில் செட் குவாலிஃபிகேஷன்ஸ் தேவைப்படுது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களால இதை கரெக்டாக சூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோவோட எண்டில் ஏன் ஒரு ரைடருக்கு ஒரு ரேஸுக்கு பதிமூணு செட் ஆஃப் டயர் கொடுக்குறாங்க சூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இவ்வளவு நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க.